என்னுடைய கேரக்டர் நேம் பவன். இந்தியன் டூவில் டெல்லி கணேஷ் சாரோட பையனாக நடிக்கிறேன். indian 2 வந்து ஒரு அஸ்திவாரம், இந்தியன் த்ரீ வந்து அது மேலே கட்டக்கூடிய ஒரு முழு பில்டிங். முழு பில்டிங்கை பார்த்துட்டு நீங்கள் அதை கண்டிப்பாக வேக போகிறீங்க. எனக்கு ரைட்டர் ராஜேஷ்குமார் சார் வந்து எனக்கு பர்சனலாக ஒரு அட்வைஸ் பண்ணார். என்ன சொன்னார்னா, சினிமாவில் வந்து வேகமாக ஓடுறத விட தொடர்ந்து ஓடுறது ரொம்ப முக்கியம்னு சொன்னார். விட்டு போன கான்டாக்ட்ஸ்லாம் கூட எனக்கு மெசேஜ் பண்ணி எனக்கு கால் பண்ணி நல்லா பண்ணியிருந்ததாடா, உன்னை ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது, நீ இப்போ நடிச்சதை சொல்லவே இல்லையே. அது ஒரு சீன் கொடுத்தாங்க, அந்த சீன் நம்ம பெர்ஃபார்ம் பண்ணோம். உடனே அதை பண்ணிட்டு இந்தந்த விஷயங்கள் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிக் மாதிரி நமக்கு மைண்டில் கால்குலேட் பண்ணுற மாதிரி சொன்னாங்க. இந்த விஷயங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு டேக் போகலாமா அப்படின்னு கேட்டாங்க. ஓகே, ரெண்டாவது டேக் போச்சு. அந்த ஓகே சொன்ன விஷயங்கள் வச்சு வேற ஒரு எமோஷன் கொடுங்க அப்படின்னா அதை பண்ணியாச்சு. இப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டு டேக்கு பார்த்துட்டு முதல் டேக்கில் இந்தந்த விஷயங்களும் ரெண்டாவது டேக்கில் இந்தந்த விஷயங்களும் நீங்கள் சேர்த்து ஒரு டேக்காக பண்ணுங்க அப்படின்னாரு. சங்கர் சார் பற்றி என்னன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும் பிரம்மாண்ட இயக்குனர்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அது உண்மைதான். நம்ம படங்களில் பிரம்மாண்டம் இருக்கு பார்க்குறோம். அதை பக்கத்துல இருந்து அவர் எப்படி அதை எடுக்கிறாருன்ற அந்த மேஜிக்கை பார்க்கறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது இல்லை. அது ஒரு பெரிய பிளெஸிங்காக நான் பார்க்குறேன். கிட்டத்தட்ட ரோல் பண்ண போறாங்க, ரவிவர்மன் சார் ரெடியாக இருக்கார் ரோல் பண்ணுறதுக்கு, எல்லாருமே ரெடி, எட்டாயிரம் பேர் ரெடி. அப்போ திடீர்னு இல்லை இல்லை கட் கட் கட்னு சொன்னார் சங்கர் சார். எல்லாம் ஷாக் ஆயிட்டாங்க. அப்படியே ஒருத்தர் மட்டும் அப்படி நடந்து வந்துட்டு இருக்காரு தூரத்தில் பார்த்தா அது சங்கர் சார் நடந்து வராரு நடந்து வராரு வராரு. என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சா திடீர்னு நம்ம பக்கத்துல வராரு, நம்ம பக்கத்துல வர மாதிரி இருக்கு. சரி, பக்கத்துல வந்துட்டாங்க. வந்தோடனே அந்த உருட்டுக்கட்டையை கொடுங்க அப்படின்னாரு. அவர் சேனாபதி கேரக்டர்னாலும் ஒன்று தான், இல்லை ஒரு ஃப்ரேம் வரக்கூடிய ஒரு பாசிங் கேரக்டர்னா கூட ஒரே ஒரே அளவுக்கு எஃபர்ட்ஸ் எடுக்கிறாரு. அவர் என்னன்னா ரொம்ப யதார்த்தமான ஆளுங்க. நம்ம வந்து அவர்கிட்ட ரொம்ப நட்பாக பழகுறாரு. நம்ம கிட்ட நம்ம கிட்ட எந்த ஒரு ஈகோவும் பார்க்காம, நம்ம சின்ன பையன் தானே, நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கம்மி தானே அப்படிங்கிறதெல்லாம் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. என்னோட சினிமாவில் நீங்கள் என்ன ஆகணும்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, நான் ஒரு நல்ல குணச்சித்திர கதாபாத்திரம் ஆகணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லா விதமான கேரக்டர்ஸும் பண்ணலாம். ஆக்சுவலாக பேச வாய்ப்பு கிடைச்சது கமல் சாருக்கு வந்து என்றென்றும் நம்ம நன்றிக்கடன் பட்டிருக்கோம். அவர் வந்து தோளெல்லாம் தட்டி கொடுத்து நல்லா பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அப்புறம் தான் கிளம்பினார். எல்லாருக்கும் வணக்கம். நான் ஷாம் பிரசாத். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Talks of Cinema. Talks of சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Hi hello Talks of Cinema நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம கூட ஜாயின் பண்ண கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே வந்து indian 2 திரைப்படம் பார்த்துருப்போம். அந்த படத்தில் ஒரு பயங்கரமான ஒரு ரோல்னு சொல்லலாம், பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணுற ரோல் கூட சொல்லலாம். அண்ட் நீங்கள் எல்லாருமே உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம், இந்தியன் டூவில் தான் இவர் நம்ம பார்த்துருக்கோம்னு சொல்லி, அதையும் தாண்டி நிறைய திரைப்படங்களை ஒரு பெரிய கேரக்டர் ஆர்டிஸ்டாக வந்து வந்துட்டு இருக்கிறாரு. அதையும் தாண்டி நிறைய விஷயத்துல நிறைய திரைப்படங்களை அசிஸ்டன்ட் டேரக்டராகவும் சரி ப்ரொடக்ஷன் டீம்லையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. சினிமாவே ஆரம்பத்துல எல்லா கலையும் கற்றுக்கிட்டு வந்த ஷியாம் பிரசாத், வணக்கம்.
வணக்கம் வணக்கம். உங்களை மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். First of all thank you, நீங்கள் கூப்பிட்டதுக்கு thank you.
Thank you thank you.
பில்டப்லாம் பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் பக்குன்னு இருக்கு.
Okay, இல்லை இதில் என்ன இருக்குது உண்மையாக சொல்கிறோம். எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எப்படி போயிட்டு இருக்குது?
நல்லா போயிட்டு இருக்குங்க. நான் வந்து என்னோட பேஷன் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு உண்டான, அதான் விஜய் சேதுபதி சார் அடிக்கடி சொல்கிற மாதிரி, உனக்கு வேணுங்கிற விஷயம் இந்த யூனிவர்ஸில் தான் இருக்குது. இந்த அண்டம் இந்த பிண்டம் அந்த கான்செப்ட் தான். நம்ம இந்த அண்டத்தின் பிண்டம், இந்த பிண்டம் என்ன ஆசைப்படுதோ அதை இந்த அண்டம் நிறைவேற்றும் அப்படிங்கிற விஷயம் தான். அதுபடி நம்ம போயிட்டே இருக்கோம்.
indian 2 திரைப்படத்தை பற்றி பேசிடலாம்.
நிறைய விஷயங்கள் indian 2 திரைப்படத்தில் நம்ம பார்த்தோம். உங்களோட கேரக்டரும் வந்து தெரியும், சில பேருக்கு தெரியாம இருக்கலாம். அந்த கேரக்டர் என்ன விஷயம்ன்றது நீங்களே சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். என்ன விஷயம் பண்ணீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா indian 2 பார்த்தவங்களுக்கு மேபி என்ன கண்டிப்பாக ஞாபகம் வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய கேரக்டர் நேம் பவன், இந்தியன் டூவில் டெல்லி கணேஷ் சாரோட பையனாக நடிக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே எதுவும் சொன்னால் அது வந்து மேபி ஸ்பாய்லராக மாற சான்ஸ் இருக்குது. ஏன்னா சில பேர் பார்க்காம கூட இருக்கலாம். கண்டிப்பாக தியேட்டரில் போய் பாருங்க.
Okay, nice. படத்துக்கு அப்புறம் நிறைய ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு வந்திருக்கும். Before Indian two, after Indian டூக்கான life style எப்படி மாறி இருக்கு ஷியாம் பிரசாத் அவர்களுக்கு?
அதான் நம்ம வந்து எப்போதுமே என்னன்னா ஒரு இடத்துல நின்றக்கூடாது, நம்ம வந்து நகர்ந்துக்கிட்டே இருக்கணும். எனக்கு ரைட்டர் ராஜேஷ்குமார் சார் வந்து எனக்கு பர்சனலாக ஒரு அட்வைஸ் பண்ணார். என்ன சொன்னார்னா, சினிமாவில் வந்து வேகமாக ஓடுறத விட தொடர்ந்து ஓடுறது ரொம்ப முக்கியம்னு சொன்னார். ஸோ நம்ம வந்து நிற்காம நகர்ந்துட்டே இருக்கணும், அதுதான் நம்ம பண்ணணும். அதுக்குண்டான எஃபர்ட்ஸ் நான் எடுத்துகிட்டே இருக்கேன். இப்போ கூட ஆடிஷன்ஸ்லாம் போயிட்டே இருக்கேன். ஸோ டெஃபினட்டாக நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம இந்தியன் டூங்கிறது எவ்வளோ பெரிய பிராண்ட் வேல்யூ இல்லையா? சங்கர் சார் எவ்வளோ பெரிய பிரம்மாண்ட இயக்குனர்னு நமக்கு தெரியும். உலகநாயகன் கமல்ஹாசன் சார் பிராண்ட். அந்த பிராண்டில் நம்ம சின்ன ஒரு பார்ட்டுங்கிறது நிஜமாக நம்மளோட ப்ரொஃபைலுக்கே அது லிஃப்ட் பண்ணி விட்ட மாதிரியான ஒரு விஷயம்.
வெல் வெல் ஆடியன்ஸ் மத்தியில் என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் வருது இந்தியன் டூக்கு அப்புறம்?
ஆக்சுவலாக என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் படம் பார்த்தாங்க. பார்த்துட்டு சில பேருக்கு நான் சொல்லலை, என்ன இருக்கேன்னு கூட சொல்லலை. அந்த மாதிரி ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட தெரியாது இந்தியன் டூ. அத்தனை பேர் எனக்கு கான்டாக்ட்ஸ் விட்டு போன கான்டாக்ட்ஸ்லாம் கூட எனக்கு மெசேஜ் பண்ணி எனக்கு கால் பண்ணி நல்லா பண்ணியிருந்ததாடா, உன்னை ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது, நீ இப்போ நடிச்சதை சொல்லவே இல்லையே அப்படிலாம் சொல்லி கேட்டாங்க. க்ளோஸ் சர்க்கிள்லேருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஆடியன்ஸும் வந்து ஞாபகம் வச்சிருப்பாங்கன்னு நம்புறேன்.
indian 2 திரைப்படத்துக்குள்ளே எப்படி வந்தீங்க? சங்கர் சார் எப்படி அப்ரோச் பண்ணாரு? அந்த டிராவல் எப்படி இருந்துச்சு?
கரெக்ட். ஆக்சுவலாக டூ பாயிண்ட் ஓ படம் நடந்துட்டு இருந்த போது அப்போது ஆடிஷன்ஸ் எதாவது இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க அசிஸ்டன்ட் டைரக்டர் டீமில் கோவர்தன் சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட கேட்டிருந்தேன். அப்போ அவர் சொன்னாருன்னா ஆடிஷன்ஸ் இருந்தால் கூப்பிட்றேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் நமக்கு அந்த டைமில் ஆடிஷன்ஸ் நம்ம ரோல் எதுவும் கிடைக்கல, ஆடிஷன்ஸ் போகவே இல்லை. அப்புறம் indian 2 அனௌன்ஸ்மெண்ட் வந்த போது நான் திருப்பி அவர்கிட்ட கேட்டேன், indian 2 ஆடிஷன்ஸ் எதாவது இருந்தால் சொல்லுங்கள், நான் வந்து அட்டன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன போது இருந்தால் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அது என்ன சொன்னார்னா, நான் சங்கர் சார்கிட்ட இல்லை, நான் வெளியே வந்துட்டேன், ஆனால் வந்து நான் உனக்கு இன்னொரு ஹெல்ப் பண்ணுறேன், நான் அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒருத்தர் நம்பர் நான் கொடுக்குறேன், நீங்கள் பேசுங்க, பேசி பாருங்க, ஆடிஷன்ஸ் இருந்தால் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன்.
ஓகே,
சரி ஓகே. இன்னும் சச்சின்னு அவங்க அசிஸ்டன்ட் டேரக்டர் அந்த டைமில் இப்போ அசோசியேட் ஆயிருப்பார், அவங்க நம்பர் கொடுத்தாங்க. சச்சினுக்கு கால் பண்ணி நான் பேசினேன், ஃபோட்டோஸ் அனுப்புங்கன்னு சொன்னார். ஃபோட்டோஸ் அனுப்பிச்சேன். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் அது கால் வரல. திடீர்னு ஒன் ஃபைன் டே கால் பண்ணாங்க. கால் பண்ணி ஒரு ஆடிஷன் இருக்குது, ஒரு குட்டி ரோல் இருக்குது, பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. டெஃபினட்டாக பண்ணுறேங்க, ஒரு ஃப்ரேம் வந்தால் கூட போதும் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் வாங்க ஆடிஷன் வாங்க, நம்ம பார்க்கலாம். ஆடிஷன் வந்து நான் ஃபைனல் பண்ணுறது கிடையாது, சங்கர் சார் தான் ஃபைனல் பண்ணணும், நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் சொல்கிறேன் அப்படின்னாங்க. அந்த ஆடிஷன்லேயே அவ்வளோ நுவான்சஸ் இருக்குங்க.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஒரு டேக் எடுத்தாங்க. ஒரு அந்த சீன் நான் சொல்ல வேண்டாம்னு பார்க்குறேன், அது அது இல்லை பரவாயில்ல. ஸோ அதை ஒரு சீன் கொடுத்தாங்க. அந்த சீன் நம்ம பெர்ஃபார்ம் பண்ணோம். உடனே அதை பண்ணிட்டு இந்தந்த விஷயங்கள் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிக் மாதிரி நமக்கு மைண்டில் கால்குலேட் பண்ணுற மாதிரி சொன்னாங்க. இந்த விஷயங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு டேக் போகலாமா அப்படின்னு கேட்டாங்க. ஓகே, ரெண்டாவது டேக் போச்சு. அந்த ஓகே சொன்ன விஷயங்கள் வச்சு வேற ஒரு எமோஷன் கொடுங்க அப்படின்னாங்க. அதை பண்ணியாச்சு. இப்போ அவங்க என்ன சொன்னாங்க, ரெண்டு டேக்கும் பார்த்துட்டு முதல் டேக்கில் இந்தந்த விஷயங்களும் ரெண்டாவது டேக்கில் இந்தந்த விஷயங்களும் நீங்கள் சேர்த்து ஒரு டேக்காக பண்ணுங்க அப்படின்னாரு.
ஓகே அப்படின்னு நமக்கு அப்போ தான் இன்சைட்ஸ் கிடைக்குது. ஓகே அவங்க இப்படி எதிர்பார்க்குறாங்க. மூணாவது டேக் வந்து நம்ம நம்மளோட பெஸ்ட்டை நம்ம கொடுக்குறோம். அப்போ அதை அதை வந்து சங்கர் சார்கிட்ட காமிச்சிருப்பாங்க. ஸோ அதை பார்த்துட்டு சங்கர் சார் செலக்ட் பண்ணியிருக்காரு.
ஓகே. அண்ட் நீங்கள் கண்டிப்பாக சங்கர் சார் கூட ஒர்க் பண்ணீங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஆமாம், நான் வந்து சங்கர் சார் பற்றி என்னன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும் பிரம்மாண்ட இயக்குனர்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அது உண்மைதான். நம்ம படங்களில் பிரம்மாண்டம் இருக்கு பார்க்குறோம். அதை பக்கத்துல இருந்து அவர் எப்படி அதை எடுக்கிறாருன்ற அந்த மேஜிக்கை பார்க்கறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது இல்லை. அது ஒரு பெரிய பிளெஸிங்காக நான் பார்க்குறேன். இப்போ அதில் to add to this point, அவர் பிரம்மாண்டம் மட்டும் இல்லை, பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம்னு நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன் அப்படின்னா, ஏன் அது உச்சக்கட்டத்தை தொடுது அப்படின்னா, நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் பார்த்து பார்த்து செய்கிறார் இல்லையா? ஒரு அட்டென்ஷன் டு டீட்டெயில்னு சொல்லுவாங்கல்ல, மைன்யூட் திங்ஸ், சின்ன சின்ன விஷயங்கள். நீங்கள் இப்போ படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், கிளைமேக்ஸில் ஒரு பேட் என் கையில் இருக்கும். நீங்கள் அது அதுக்கு மேலே நான் சொல்ல, பேட் இருக்கும்.
ம். ஆமா.
அந்த பேட் வந்ததுக்கு ஒரு பெரிய கதை இருக்குங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து கிட்டத்தட்ட அந்த ஸ்பாட்டில் ஏழாயிரம் எட்டாயிரம் பேர் இருக்காங்க. நமக்கு சங்கர் சங்கர் சார் எங்கே இருக்காருன்னு கூட தெரியாது, மானிட்டர் எங்கே வச்சிருக்காங்க நமக்கு தெரியாது. நம்ம டேக் ரோல் சொன்னால், ஆக்ஷன் சொன்னாங்கன்னா நம்ம ரெடியாக பெர்ஃபார்ம் பண்ணணும்.
சவுண்டு மட்டும் தான் கேட்கும்.
சவுண்ட் மட்டும் தான் கேட்கும். நம்ம ரெடியாக இருக்கும். என் கையில் இப்போ உருட்டுக்கட்டை தான் இருந்தது ஆக்சுவலாக.
ம்.
அப்போ வந்து அதை அதை கிட்டத்தட்ட ரோல் பண்ண போகிறாங்க. ரவிவர்மன் சார் ரெடியாக இருக்கார் ரோல் பண்ணுறதுக்கு, எல்லாருமே ரெடி, எட்டாயிரம் பேர் ரெடி அந்த அந்த ஒரு சீன் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. அப்போ திடீர்னு இல்லை இல்லை கட் கட் கட்னு சொன்னார் சங்கர் சார். எல்லாம் ஷாக் ஆகிட்டாங்க. அப்படியே ஒரே ஆரவாரம் அப்படியே இருக்குது. அது வந்து லிட்ரலாக மக்கள் கடலுங்க. ஏழாயிரம் எட்டாயிரம் பேருங்கிறது எத்தனை தலைகள் நீங்கள் யோசிச்சு பாருங்க, அப்படி இருக்கு.
ம்.
ஒருத்தர் மட்டும் அப்படி நடந்து வந்துட்டு இருக்காரு தூரத்தில் பார்த்தா அது சங்கர் சார் நடந்து வராரு நடந்து வராரு வராரு பக்கத்தில் வராரு. இந்த பக்கம் பார்த்தா தம்பி ராமையா சார் இருக்காரு, ரவி வெங்கட்ராமன் சார் இருக்காரு.
ம்.
ஓகே அவங்க கிட்ட பேச போறாங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே அவங்க கிளா கிராஸ் பண்ணி வராரு. கிராஸ் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் ஓகே இந்த பக்கம் இருக்கிற போலீஸ் அவர் அவங்க கிட்ட பேச போறாங்கன்னு நினச்சோம். அவரையும் கிராஸ் பண்ணி வராரு. என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சா திடீர்னு நம்ம பக்கத்துல வராரு, நம்ம பக்கத்துல வர மாதிரி இருக்கு. அப்படியே லைட்டா ஒரு ஒரு பட்டாம்பூச்சி வயிற்றுல இருந்துச்சு. ஓகே என்னமோ சொல்ல போறாங்க அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. பக்கத்துல வந்துட்டாங்க. வந்த உடனே அந்த உருட்டுக்கட்டையை கொடுங்க அப்படின்னாரு. சார் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். உடனே இது வேண்டாம், இந்த ப்ராப்பர்ட்டி வேண்டாம், நான் வேற ப்ராப்பர்ட்டி தரேன் அப்படின்னு சொன்னார். சரி சார் ஓகே அப்படின்னா வெயிட் பண்ணேன். அப்புறம் கூப்பிட்டாங்க ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டு இதெல்லாம் கூப்பிட்டுட்டு கிரிக்கெட் பேட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஓகே அப்படி இருக்குது அப்படின்னாங்க. கொண்டு வாங்க. அப்போ மூணு பேட் கொண்டு வந்தாங்க. அந்த மூணு பேட்டில் ஒவ்வொரு பேட்டாக கையில் கொடுத்து அது ரெண்டு ஸ்டெப் பின்னாடி போய் பார்த்தாரு. திருப்பி ரெண்டாவது பேட்டை கொடுத்து ரெண்டு ஸ்டெப் பின்னாடி போய் பார்த்தாரு. இவ்வளோ டீட்டெயில்ஸுங்க. அது ஒரு வெறும் ஒரு கிரிக்கெட் பேட் இல்லையா? அண்ட் இதில் நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, அவர் அங்கே உட்காந்துட்டே மைக்லேயே சொல்லியிருக்கலாம், அசிஸ்டன்ட் டைரக்டர் அவங்க பேட் மாற்றி கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்கலாம். அவர் வந்து ஒரு சின்ன சின்ன டீட்டெயிலையும் அவரே இறங்கி வந்து வேலை செய்கிறாருங்க. அந்த பேட் மூணாவது பேட்டை வந்து அந்த பிளாக் கலரில் அந்த இது கிரிப் இருக்கிற மாதிரி பேட், அதை கையில் கொடுத்துட்டு இந்த இந்த ப்ராப்பர்ட்டி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்துக்கோங்க, கண்டினியூட்டி நோட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு திரும்பி வந்து he went back to monitor all the way. அது ரொம்ப தூரம்.
Well super.
இது இவ்வளோ பெரிய கதை எனக்கு வந்து இது நம்ம கண் முன்னாடி தான் நடக்குது. நம்ம கிட்ட அவர் வந்து பேசிட்டு போனாருன்னு நம்பவே முடியல. பின்னாடி இருக்கிற அத்தனை பேரும் வந்து ஷாக் ஆயிட்டாங்க. அத்தனை பேர் வந்து சங்கர் சார் இக்கட சூடண்டி அப்படின்னு சொல்ல எல்லாம் சங்கர் சாரோட பெரிய ஃபேன்ஸ். அங்கே சங்கர் சாருக்கு பெரிய லெவலில் ஃபேன்ஸ் இருக்காங்க.
Okay.
விஜயவாடால ஷூட் நடந்துச்சு. அவ்வளோ பேரும் வந்து அவ்வளோ கத்து கத்துறாங்க சங்கர் சாருக்காக. அவர் வந்து நம்ம கிட்ட பேசிட்டு போறாங்கிறது அந்த கூட்டத்தில் நம்பவே முடியல.
சங்கர் சார் பற்றி இவ்வளோ விஷயம் சொன்னதுக்கப்புறம் ரீசெண்ட் டைமில் இந்த கேள்வி கேட்கலாமான்னு தெரியல, பட் நீ இதை உங்களோட ஒப்பீனியன் படி பதில் சொல்லுங்க. ரீசெண்ட் டைமில் சங்கர் சாருக்கு வந்து இந்தியன் டூக்கு அப்புறம் சில பேர் சில கிரிட்டிக்ஸ் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
இதெல்லாமே அவர் கடந்து வந்திருப்பார். அவர் டிராவல் பண்ற, அவர் ஃபோக்கஸ் பண்ற ஒரே விஷயம்னா நீங்க அவர் கூட கத் பார்த்த ஒரு விஷயம்னா என்ன சொல்லுவீங்க? இந்த கிரிட்டிக்ஸ்லாம் தாண்டி விஷயத்த சொல்லுங்க.
அதாவது சங்கர் சார் வந்து என்னன்னா அவர் லெஜெண்ட் லெஜெண்டரி ஸ்டேட்டஸ்க்கு போயிட்டார். எப்படி லெஜெண்டரி ஸ்டேட்டஸ்க்கு போறாருன்னா அவருக்கு மனப்பக்குவம் இருக்கு. இப்போ வந்து என்னன்னா எது ஏதோ எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அதுல புதுசாக ஒன்று கற்றுக்கணும்னு ட்ரை பண்றாரு. பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு வரப்போற விஷயங்களை அட்வான்ஸாக யோசிச்சு முன்னாடியே படங்களை வைக்கக்கூடிய டைரக்டர் அவர் இல்லையா? அவர் எடுக்காத படங்கள் இல்லை, அவருக்கு இல்லாத எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது இல்லையா? எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அவருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அட்டென்ஷன் டீட்டெயில் நான் இந்த அளவுக்கு சொல்றேன் அப்படின்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு படத்துலையும் நீங்க போய் பார்த்தீங்கன்னா அந்த இப்போ சங்கர் சார் பொறுத்த வரைக்கும் கமல் சாரோட கேரக்டர் இருக்கு இல்லையா, உலகநாயகன் கேரக்டர் வந்து சேனாபதி, அந்த கேரக்டர் மட்டும் தான் இம்பார்ட்டன்ஸ், மற்றதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் இல்லைங்கிறது இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் அந்த indian 2 ஆகட்டும், எனி எனி ஃபிலிம் ஆகட்டும், சங்கர் சாருக்கு it is his brain child. அதை கரெக்டாக நம்ம வளர்க்கணும், நம்மளோட கைடன்ஸ் அதுக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து செய்கிறாரு இல்லையா?
ஓகே
அப்படி செய்யும்போது அதில் வந்து இப்போது மற்ற கேரக்டர்ஸ்க்குலாம் கம்மியாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா போதும், ஒரு ஷாட் தானே வருது, ஒரு ஃப்ரேம் தானே வருதுன்ற எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே கிடையாது.
ஓகே
அதுதான் நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன். அவர் சேனாபதி கேரக்டர்னாலும் ஒன்று தான், இல்லை ஒரு ஃப்ரேம் வரக்கூடிய ஒரு பாசிங் கேரக்டர்னா கூட ஒரே ஒரே அளவுக்கு எஃபர்ட்ஸ் எடுக்கிறாரு. அது வந்து ரொம்ப பிரமிக்க வைக்குது நிஜமாவே. அதுதான் நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன். அண்ட் இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ், பாசிட்டிவ் ரிவ்யூஸ் அது படங்களுக்கு ஒவ்வொருத்தங்களுக்கு மாறி வரும். ஏன்னா இப்போ ஒரு ஹோட்டலுக்கு போனோம்னா ஒருத்தங்களுக்கு மசாலா தோசை பிடிக்கும், ஒருத்தங்களுக்கு வடை பிடிக்கும், அது அந்த மாதிரி கான்செப்ட் தான். இப்போ நான் வந்து பர்சனலாக நான் இந்த படத்தில் நடிச்சிட்டேங்கிறதுக்காக சொல்லலை, பட் நான் ஒரு சினிமா ஃபேனாக நான் சொல்கிறேன். இப்போ சங்கர் சார் வந்து இந்தியன் டூ இந்தியன் த்ரீ ரெண்டுமே எடுத்திருக்காங்க. இப்போ இந்தியன் த்ரீ ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, சங்கர் சாரே சொல்லியிருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள் தான் ஷூட் பெண்டிங் இருக்குது, அதோட ரேப்னு சொல்லியிருக்காங்க. indian 2 வந்து ஒரு அஸ்திவாரம் இல்லையா? நான் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் லெவலில் சொல்லணும்னா இந்தியன் டூ டூ வந்து அஸ்திவாரம், இந்தியன் த்ரீ வந்து அது மேலே கட்டக்கூடிய ஒரு முழு பில்டிங்.
ஓகே
அந்த முழு பில்டிங்கை பார்த்துட்டு நீங்கள் அதை கண்டிப்பாக வியக்க போகிறீங்க, அது நான் ஷோராக சொல்கிறேன்.
ஓகே
ஏன்னா இப்போது கமல் சாரும் சொல்லியிருக்காரு, சங்கர் சாரும் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி கமல் சார் சேனாபதி கேரக்டர் அவருடைய அப்பா வீரசேகரன் அவங்கள பற்றி வரப்போகுது இந்தியன் த்ரீல. And S J Suryah sir and Kamal சாரோட காம்போ இந்தியன் த்ரீல இருக்க போது.
கண்டிப்பா ஆடிஷன்லாம் செலக்ட் ஆனதுக்கப்புறம் ஷியாம் பிரசாத் கிட்ட சங்கர் சார் என்ன சொன்னாரு? லைக் பேசுனீங்களா? உங்க ரெண்டு பேருக்குள்ள கான்வர்சேஷன் இருந்துச்சா?
ஆடிஷன் டைமில் என்னன்னா வீடியோஸ் காமிச்சு செலக்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே
பட் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் சச்சின் அவர் தான் எனக்கு ஃபுல்லாக கோஆர்டினேட் பண்ணார் இனிஷியல் ஸ்டேஜஸில்.
ஓகே
அப்போ அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் தாடியில் ஆடிஷன் பண்ணியிருந்தீங்க, சங்கர் சார் வந்து உங்களுக்கு க்ளீன் ஷேவில் கேட்குறாங்க, நீங்கள் க்ளீன் ஷேவ் பண்ணுறதுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டால், சார் நீங்கள் நீ என்ன சொன்னாலும் நான் பண்ணுறேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி பேசினேன்.
ஓகே
அப்போது ஸ்பாட்டுக்கு போனப்போ அந்த first day shoot twenty twenty ஜனவரியில் நடந்துச்சு. பொங்கல் முடிஞ்சோடனே நெக்ஸ்ட் டே ஷூட் பண்ணாங்க.
ஓகே
அந்த ஷூட்டில் சங்கர் சார்ட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. ஃபஸ்ட்டு ஆளாக இருந்தாருங்க சங்கர் சார் செட்டில். நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி அவர் அங்கே நின்று அந்த பில்டிங்கில் ஷார்ட் டிவிஷன்ஸ் பற்றி எங்கே வைக்கலான்றது பார்த்துட்டு இருந்தார். அங்கே நிற்கும் போது நான் அப்படி நின்றுட்டு இருந்தேன். டக்குன்னு திரும்பி பார்த்துட்டு ஹாய் அப்படின்னு நம்ம போய் இன்ட்ரடியூஸ் ஆகணும்னு பார்த்தா அவர் ஹாய் அப்படின்னு சொன்னார். ஒன்று ரெண்டு ஸ்டெப் முன்னாடி போயிட்டு ஹாய் சார், நான் ஷியாம் பிரசாத் தெரியுமே அப்படின்னாரு. நான் எங்கள் அப்பா கூட வந்திருந்தார், அப்பாவை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன். அது வந்து ஒரு நல்ல ஒரு மெமரி.
மூமெண்ட்டா சமுத்திரகனி சார் எல்லாருக்கும் ஒரு ஃபேவரட்டான பர்சனாக எப்போவுமே இருப்பார்.
ஆமாம். ஆமாம்
அவர் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஆமாம், அவர் என்னன்னா ரொம்ப யதார்த்தமான ஆளுங்க. நம்ம வந்து அவர்கிட்ட ரொம்ப நட்பாக பழகுறாரு. நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட எந்த ஒரு ஈகோவும் பார்க்காம, நம்ம சின்ன பையன் தானே, நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கம்மி தானே அப்படிங்கிறதெல்லாம் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அப்படி தோள் மேலே கை போட்டு அப்புறம் தம்பி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தம்பி அப்படிலாம் கேட்டுட்டு வந்து கவலைப்படாத, நடிப்போம், என்னவா இருந்தாலும் நடிப்போம், கவலையப்படாத, நான் கூட தானே இருக்கேன் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அந்த இதில் ஏதாவது டைமிங் மிஸ் ஆனால் கூட அவர் கரெக்டாக நம்ம கைட் பண்ணுவார். இப்போ நீ இந்த இந்த விஷயத்தை நீ பண்ணுன்னு சொல்லிட்டு, அது குட்டி ஷாட் தான் இப்படிங்கிறதுக்குள்ள ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வந்து போகிற விஷயம் தான்.
ஓகே.
ஆனால் அதில் அவ்வளோ டைமிங் இருக்குது. நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா அதெல்லாம் கனி சாரோட இன்புட்ஸ் தான்.
படத்தில் டெ டெல்லி கணேஷ் சாரோட பையன் நடிச்சிங்க. டெல்லி கணேஷ் சார் பற்றி சொல்ல வேணாம், பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸான பர்சன். அவருக்கு அவர் கூட கான்வர்சேஷன் இருந்துச்சா? அந்த மாதிரி சீக்வன்ஸ்லாம் இருக்குது.
ஆமாம்
அவர் கூட ட்ராவல் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி?
ஆமாம், டெல்லி கணேஷ் சாரோட வந்து ஹாஸ்பிட்டல் சீனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரோட ஒரு காம்பினேஷன் வந்திருக்கும். அவர் எனக்கு வந்து என்னென்னா டெல்லி கணேஷ் சார் மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனுங்க. என்னுடைய என்னுடைய சினிமாவில் நீங்கள் என்ன ஆகணும்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, நான் ஒரு நல்ல குணச்சித்திர கதாபாத்திரம் ஆகணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லா விதமான கேரக்டர்ஸும் பண்ணலாம். அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் டெல்லி கணேஷ் சார். அவர் வந்து நிஜமாக தமிழ் சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம்.
ஓகே.
அவருக்கு பையனா நடிக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய பிளஸிங். நீங்கள் பார்த்தீங்கன்னா மைக்கேல் மதன காமராஜன் படத்தில் டெல்லி கணேஷ் சாருக்கு கமல் சார் பையனா நடிச்சிருப்பார். அதே டெல்லி கணேஷ் சாருக்கு இப்போ இந்தியன் டூ நம்ம பையனா நடிக்கிறோங்கிறதே ஒரு நம்ப முடியாத ஒரு ஃபீலிங்.
ஆமா.
அவ்வளோ பெரிய லெஜெண்டரி ஆள்கிட்ட நம்ம வந்து நம்ம நம்ம அதிகம் பேச முடியாது, அவர்கிட்ட நிறைய கேட்டுக்கணும். ஸோ அதனால நான் போயிட்டு சரி ஏதாவது அட்வைஸ் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நாங்களாம் ஓப்பனாக போய் கேட்டேன்.
ஓகே.
அப்போ வந்து சொல்லிட்டு இருந்தாரு, நீங்கள் நல்லா பண்ணுங்க, உங்களுக்கு நான் எது நம்பிக்கை இருக்கோ அதை நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் வந்து லைஃப்பில் வந்து எதுக்குமே நீங்கள் மனம் தளர வேண்டாம், நீங்கள் பாசிட்டிவாக போயிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக விஷயங்கள் நடக்கும்.
பெரிய விஷயம் படத்தில் இம்பேக்ட் கிரியேட் பண்ணுற விஷயம்னா கமல் சார் சேனாபதி கேரக்டர். அவர் கூட ட்ராவல் பண்ண விஷயம், அவர் கூட கான்வர்சேஷன் விஷயம், பேச வாய்ப்புகள் கிடைச்சிதா? எதனா சொன்னாரா கமல் சார்?
ஆமாம், ஆக்சுவலாக பேச வாய்ப்பு கிடைச்சது கமல் சாருக்கு வந்து என்றென்றும் நம்ம நன்றிக்கடன் பட்டிருக்கோம். அவர் வந்து தோளெல்லாம் தட்டி கொடுத்து நல்லா பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அப்புறம் தான் கிளம்பினார்.
ஓகே.
அது வந்து மறக்க முடியாத தருணம். நான் வந்து மிகப்பெரிய கமல்ஹாசன் சாரோட ஃபேனு சின்ன வயசுலேருந்தே. அப்போது சின்ன வயசுலேருந்து நைன்டிஸ் கிட், கமல் சார் படமும் ரஜினி சார் படமும் பார்த்து பார்த்து வளர்றோம் இல்லையா?
ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது கமல் சார் படத்தில் அதுவும் ஒரு குட்டி ரோலில், அந்த குட்டி ரோல் வந்து கமல் சார் கூட ஒரு குட்டி சீக்வன்ஸ் வருதுங்கிறது வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஒரு என்னால் நம்ப முடியாத ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
இன்னுமே வந்து அது உண்மையா, அது நடந்து முடிஞ்சிடுச்சு அந்த மூமெண்ட் அப்படிங்கிறது என்னால் நம்ப முடியல. நான் இன்னுமே அந்த மூமெண்ட்ல இருக்கிற மாதிரியே தான் இருக்கு. இன்னுமே எனக்கு கமல் சார் முன்னாடி இருக்கிற மாதிரியும் நம்ம பார்த்துட்டு இருக்கிற மாதிரியும் தான் இருக்கு.
எப்படி இருந்துச்சு வந்து நம்ம நடிக்க போறோன்ற விஷயம் தெரிஞ்ச உடனே மனசுல என்ன தோணுச்சு?
எனக்கு என்னன்னா அந்த பேட் விஷயம் சொன்னேன்ல, சங்கர் சார் வந்து கொடுத்தாருன்னு சொன்னேன். அப்போ கூட எனக்கு தெரியாது அந்த பேட் வந்து எங்கே போக போகுதுங்கிறது எனக்கு தெரியாது. ஓகே, அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குங்கிறது தான் தெரியுமே தவிர அந்த மொமெண்ட் வந்து எனக்கு மிக்ஸ்டு ஃபீலிங்ஸ். ரெண்டு விஷயம். எப்பேற்பட்ட ஆள் இல்லையா, நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்த ஐகானிக் கேரக்டர், அவர் கூட நம்ம நடிக்கணும். அந்த கேரக்டர் முன்னாடி நம்ம ஒரு கேரக்டராக நம்மளோட வேலையை நம்ம செஞ்சாகணும். அதை தவிர அவரோட ஃபேன் பாய்ங்கிற ஒரு விஷயமும் நமக்கு வரும்ல. ஸோ அந்த ஃபேன் பாய்ங்கிற இமேஜை நம்ம அடித்து இறக்கி அந்த கேரக்டராக மட்டுமே நம்ம இருக்கணுங்கிறது பெரிய சேலஞ்ச்.
படத்துல பெரிய விஷயங்கள் இந்தியன் டூன்றது ஒன்று பிரம்மாண்டம், அது பேரு பிரம்மாண்டம்.
ஒர்க் பண்ணிட்டீங்க, முடிஞ்சிருச்சு. அடுத்த கட்டமாக இந்தியன் த்ரீ. இந்தியன் த்ரீல ஷியாம் பிரசாத்தை பவன் கேரக்டரை எதிர்பார்க்கலாமா?
இது நம்ம சங்கர் சார்கிட்ட தான் கேட்கணும்.
ஓகே.
சங்கர் சார் தான் முடிவு பண்ணணும்.
ஓகே.
நமக்கு ஃபுல்லாக என்ன கதைங்கிறது நமக்கு ஃபுல்லாக தெரியாது இல்லையா? நம்ம ட்ராக் மட்டும்தான் நமக்கு ஐடியா இருக்குது.
ஓகே.
ஸோ சங்கர் சார் மனசு வச்சா எஸ், வாய்ப்பு இருக்குது.